Mute பண்ணிக்கோங்க, யாரோ ஒருத்தர் மியூட் பண்ணல. ஒரு சின்னதாக கால் சைடு போதும். கால் சைடு ஒரு என்ட்ரி, கால் சைடு ஒரு என்ட்ரி. இன்னும் இருக்கு, ட்ரையல் பண்ணலாம். ஒரு 75ல ஒரு ரெசிஸ்டன்ட் இருக்குது. 75ல ரிஜெக்ட் ஆச்சுன்னா வெளியே வந்துருங்க. இங்கே ஒரு ரெசிஸ்டன்ட் இருக்குது, இது ரிஜெக்ட் ஆச்சுன்னா வெளியே வந்துடலாம். அதை உடச்சிச்சுன்னா ஃபர்தர் கண்டினியூ பண்ணலாம். இங்கே ஒரு சின்ன ரெசிஸ்டன்ட். யார் யார் கேப்சர் பண்ணீங்க இதில்? இந்த ட்ரேட் யார் யார் எடுத்தது? Super super good. கொஞ்சம் அக்ரெஷனாக இருங்க. எக்ஸ்பைரி எல்லாம் லேர்னிங்கில் இருக்கிறவங்க உஷாராக இருங்க, கேம்பிளிங் பண்ணாதீங்க. 66 தொட்டுரும். தொட்டுச்சுன்னா இன்னொரு லாங் மூமெண்ட் இருக்குது, கண்டினியூ பண்ணலாம். 66ல் ஒரு சின்ன ரிஜெக்ஷனு, திரும்பி மேலே போவோம். அந்த ரிஜெக்ஷன் எவ்வளோ பெருசுன்னு பார்க்கலாம். கண்டினியூ பண்ணுங்க, நல்லாயிருக்கு. 74 டார்கெட், நெக்ஸ்ட் டார்கெட் 74 இங்கே இருக்கு பாருங்க. 74 வரைக்கும் ட்ரையல் பண்ணுங்க. 74 வரைக்கும் ட்ரையல் பண்ணலாம். இன்னும் அந்த ஸ்பாட்டில் ஹை உடையில 28,239ல் ரிஜெக்ஷன் கிடைக்குது, அதை கொஞ்சம் கவனிக்கணும். பட் பாயிண்ட் இருக்குது, கண்டிப்பாக தொட்டுரும் 74. ஸ்டாப் லாஸும் மைண்டில் வச்சுக்கோங்க. ட்ரையலில் 74 கண்டிப்பாக தொடும். இன்னும் இங்கே ஒரு ஸ்கேல்ப் பண்ணலாம். இப்போது புட் சைட் லாட் போட்டு வச்சுங்க. ஒரு என்ட்ரி, ஒரு entry. 26 rupees stop loss target, target 26, 26 ரூபாய் டார்கெட். இது அக்ரெஷன் ட்ரேடிங் இன்னைக்கு நம்ம பண்ணுறது. அடிச்சு தள்ளினேக்கணும். 26 ரூபாய் டார்கெட், 25.50, 25 ரூபாயில் வெளியே வந்துருங்க போதும். மூவ்மெண்ட் இல்லை, அதை உடச்சிச்சுன்னா பார்க்கலாம். சரி, அவ்வளோதான் இருக்குது, அதில் வேறு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. தொடர்றதே பெரிய விஷயம். 24 ரூபா 50 காசு, 25 ரூபா ஒரு டார்கெட். பியூட்டிஃபுல், போதும். அதை உடச்சிச்சுன்னா ஃபர்தர் பார்க்கலாம்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ட்ரையல் பண்ணலாம். மேலே போகுது, மேலே போகுது. ஒரு 33 ரூபா வைங்க. 33. அடுத்த டார்கெட் 33, 31 வச்சுக்கலாம். கொஞ்சம் குறைச்சிக்கிறேன். மேலே ஏறிடும், க்ரீன் ஆகிடும். புட் சைடு, புட் சைடு 31 தொட்டுரும், தைரியமாக இருக்கலாம். கொஞ்சம் நான் ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் மைண்ட்லேயே கிட்டும், இன்னும் உடையில ப்ராப்பராக. 31 கொடுத்துரும். 31 இன்னும் ஒரு அடி அடிக்கணும். 31 கொடுத்துரும் இப்போ. ஸோ இது ஒரு 11 பாயிண்ட் தான். இது ஒரு 11 பாயிண்ட்டுக்கு டார்கெட் பண்ணுறோம். 31 அது தொட்டுரும், தைரியமாக இருங்க, போயிடும். 31 உடைக்கிற மாதிரி பேசுகிறாங்க, உடைச்சிடும்னு நினைக்கிறேன். 31 கூட உடைக்குது. 31 உடைக்க வாய்ப்பு இருக்குது. க்ரீன் ஆகிடும், அது புட் சைடு க்ரீன் ஆகிடும். புட் சைடு க்ரீன் ஆகிடும். 31 உடைச்சிடும். லேட் ஆகக்கூடாது, அதுதான் பிரச்சனை. புட் சைடு ஒரு 33 வரைக்கும் டார்கெட் வச்சுக்கோங்க. 33ன்றது ஒரு 32 கூட பண்ணிக்கோங்க. 1-2 பாயிண்ட் அங்கே அந்த டைம் லேட் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் குறைச்சிடணும், அவ்வளோதான். 31 கூட பார்த்துக்கலாம். லேட் ஆச்சுன்னா வெளியே வந்துடணும். நிஃப்டியில் ரொம்ப நேரம்லாம் இருக்கக்கூடாது. விடணும், இல்லைன்னா வெளியே வந்துடணும். ட்ரையல் பண்ணலாம் இப்போ. போதும், எக்ஸிட். எக்ஸிட் ரெட்டாக மாறும். இப்போ ரெட்டாக மாறிடும். எக்ஸிட் பண்ணிக்கோங்க. 19 பாயிண்ட். திரும்பி சப்போர்ட் எடுக்கும் இந்த இடத்துல. 37 ரூபா ஸ்டாப் லாஸ் போட்டுருக்கோம். சி அந்த கேண்டலுடைய பாஸ் போட்டு 40 ரூபா டார்கெட். இது பாட்டம் ஸ்டாப் லாஸ் 43 ரூபா டார்கெட். 43 ரூபா டார்கெட். சரி, ட்ரேட்னா அப்படி தான் பண்ணணும். நிஃப்டி வேறு வழி இல்லை, தொல்லை கொடுத்தாச்சுன்னா நம்மளும் அப்படி தான் பண்ணணும். அதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிறேன். ஒரு 23 பாயிண்ட் 43 ரூபா தொடும். அது போதும். சரி, ரொம்ப பேராசைப்படக்கூடாது. நீங்கள் எல்லா ட்ரேடும் காலையிலேருந்து சக்ஸஸ் தான். 25 பாயிண்ட்டு ஃபுல்லாக போகுது. இப்போ புதுசாக ட்ரேட் எடுத்தவங்களுதும் போயிட்டுருக்கு. 29 ஸோ ஒரு அருமையான ட்ரேட் இது. யார் யார் ப்ராஃபிட் பண்ணீங்க அதில்? தம்ஸ்அப் போடுங்க, யார் யார் ப்ராஃபிட். இந்த ட்ரேட்லாம் கூட எடுக்க முடியலன்னா கொஞ்சம் யோசிக்கணும், லேர்னிங் பக்கம் போயிடுங்க. அது வரைக்கும் கொஞ்சம் இவங்க ஏமாற்றுவாங்க உங்களை. ஸோ இப்போ இங்கே ஸ்டாப் லாஸு அக்யூமுலேட் ஆயிடுச்சு, மேலேயும் ஸ்டாப் லாஸ், இந்த ரெண்டு ஸ்டாப் லாஸையும் எடுக்கணும் அவங்க வேலை. லாஸ்ட்டாக ஒரு வாட்டி அடிக்கும். பட் மூவ்மெண்ட் இல்லை, வால்யூம் அவ்வளோ போகுமான்னு டவுட்டு. 95 வரைக்கும் போகிற அளவுக்கு இல்லை, பாயிண்ட் கொஞ்சம் குறைச்சிக்கணும். சி புட் சைடு ஒன்றும் முடியல, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அது ரிட்ரேஸ் ஆகுதுன்னு வெளியே போயிட போகிறீங்க. புட் சைடு ஒரு டார்கெட் கொடுக்கும், பட் 95ன்றது பார்த்து பாயிண்ட் கம்மியாக இருந்துச்சுன்னா கூட டைம் எடுத்துச்சுன்னா நம்ம பாயிண்ட்டை குறைக்கணும். நம்ம ரூல் அது. நம்ம சொன்ன உடனே போயிடுச்சுன்னா உடனே எடுப்போம், லேட் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் பாயிண்ட் குறைச்சிக்குவோம், அவ்வளோதான் விஷயம். இப்போ இந்த ஸ்டாப் லாஸை எடுக்கணும், கீழே வந்து இங்கே இருக்கிற ஸ்டாப் லாஸை எடுக்கும். ஸோ நம்மளுக்கு இன்னொரு லெவலும் கிடைக்குது பாருங்கள், கீழே புது லெவல். டார்கெட் வந்துடுச்சு, போதும். இப்போ அவாய்ட் பண்ணிக்கோங்க, அது மேலே போதும், இன்னும் ஒரு அடி அடிக்கும், பட் போதும். ட்ரேட் டுடே ட்ரேட் எப்படி இருந்துச்சு? தம்ஸ்அப் போட்டு சொல்லுங்க பார்க்கலாம். பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல், வேறு லெவல். ஓகே, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு கன்ஃபியூஷனில் இருக்கும். கால் சைடுக்கு ரெடி ஆகுது, அது ஒரு ஹாஃப் அன் ஹவர் எடுத்துக்கும் டைம், அவசரப்பட்டுறாதீங்க.